மது பழக்கம் என்பது எப்பொழுதுமே உயிருக்கு கேடான ஒரு விஷயமாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியாக பலரையும் பின்னடைய செய்துவிடுகிறது. மது பழக்கம் என்பது ஏழை எளியவர்களில் துவங்கி பணக்காரர்கள் வரை அனைவரிடமும் ஒரு வியாதி போல பரவி இருக்கும் விஷயமாக இருக்கிறது. அனுதினமும் ஏழைகள் வாழ்க்கையில பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி அந்த மாதிரி பலரோட வாழ்க்கையில பெரும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கிறது. முக்கியமாக நடிகைகள் பலர் இதற்கு அடிமையாகி தங்கள் வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. அப்படியான சில நடிகைகள் தான் இப்பொழுது நம்ம பார்க்க போகிறோம். நடிகை சாவித்ரி. தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம், மகாநதி என்றெல்லாம் அழைக்கப்பட்ட இவர் எப்படி நடிகர்களில் சிவாஜி கணேசன் சிறந்த நடிகராக அறிமுகப்படுத்தப்பட்டாரோ அதே போல நடிகைகளை சிறந்தவராக சாவித்ரி அறியப்பட்டார். அப்படியெல்லாம் இருந்தும் கூட சொந்த தயாரிப்பில் ஒரு படம் நஷ்டமான போது சாவித்ரியால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து மதுவுக்கு அடிமையானார் சாவித்ரி. அவரது காதல் தோல்வியும் இதற்கு ஒரு காரணம் என்று ஒரு பக்கம் பேச்சுகள் உண்டு. அந்த மதுவுக்கு அடிமையான பிறகு தனது சொத்துக்கள் முழுவதையும் இழந்து போன சாவித்ரி பிறகு பட வாய்ப்புகளும் கிடைக்காமல் கடைசி காலத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு தான் இறந்தார். நடிகை ஊர்வசி தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு நடிகை ஆவார். நகைச்சுவை நடிகையான இவர் தொடர்ந்து சீரியஸான கதாபாத்திரம் நடித்திருக்கிறார். முந்தானை முடிச்சு மாதிரியான திரைப்படங்கள் மூலமாக பிரபலமான ஊர்வசி அதன் பிறகு வெற்றி படங்கள் நிறைய கொடுத்திருக்கிறார். இப்போது வரை நிறைய திரைப்படங்களை அம்மா கதாபாத்திரம் நடித்து வருகிறார். இந்நிலையில் எப்படி நான் குடிக்க அடிமையானன்னு சொல்லி அந்த விஷயத்தை அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இவங்க மலையாளத்தில் நடித்து கொண்டிருந்த போது மனோஜ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. ஆனால் காதல் திருமணத்திற்கு முன்னிருந்த ஊர்வசிக்கு மது பழக்கம் இருந்தது. அதனால் அவருக்கும் அவர் கணவனுக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாம். இறுதியில் அதனால் இருவரும் விவாகரத்து பெற்றிருக்காங்க. மேலும் எப்பொழுதும் ஊர்வசி குடித்து கொண்டிருப்பதால் அவர் தனது குழந்தையை பார்த்து கொள்ள மாட்டார் என்று கூறி அந்த குழந்தையும் மனோஜ் நீதிமன்றம் மூலமாக பெற்றுக்கொண்டாராம். இப்படி ஊர்வசியின் திருமண வாழ்க்கையை மோசமடைந்ததற்கு மது முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. நடிகை சதா தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகையாக ஒரு காலகட்டத்தில் இருந்தவர் ஆவார். ஜெயம் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க சதா. அதன் பிறகு அந்நியன் மாதிரியான ஒரு சில படங்களில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அப்போது வரவேற்பு இருந்தும் கூட அதன் பிறகு அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்காமல் போனது. அதற்கு மிக முக்கியமான காரணம் மது என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் புகைப்பழக்கத்துக்கும் அவர் அடிமையாக இருந்தாராம். இதனால் படப்பிடிப்பு தளங்களிலேயே புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்றவற்றை செய்திருக்கிறார். மேலும் படப்பிடிப்புகளுக்கும் அவர் ஒழுங்காக வருவதில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் தயாரிப்பாளர்களே பிறகு அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மறுத்திருக்காங்க. சில்க் ஸ்மிதா தமிழ் சினிமாவின் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நடிகையாக இருக்கிறார். சில்க் ஸ்மிதாவின் அப்பொழுது திரைப்படங்கள் ஓடிய ஒரு காலகட்டம் இருந்தது. அதனால் அதிக சம்பளமும் அதிக வரவேற்பையும் பெற்றவராக சில்க் ஸ்மிதா இருந்து வந்தாங்க. இந்த நிலையில் அவ்வளவு புகழ் இருந்தும் சில்க் ஸ்மிதா தற்கொலை செய்து கொண்டார் என்பது பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்திய சம்பவம் அப்பொழுது இருந்தது. அதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது மது பழக்கம் தான் சொல்லப்படுது. அவருக்கு இருந்த தவறான சகவாசங்களின் காரணமாக போதைப் பொருட்கள் மற்றும் மதுவின் மீது அதிக அடிமையான சில்க் ஸ்மிதா அதன் காரணமாக அதிகமான மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இறுதியில் தற்கொலை செய்து கொண்டார் என்று கூறப்படுகிறது.
நடிகை ஸ்ரீவித்யா இயக்குனர் பாலச்சந்தர் மூலமாக தமிழ் சினிமாவில் வரவேற்பு பெற்ற நடிகையாக இருந்து வந்தாங்க. அவருக்கு நிறைய திரைப்படங்கள் அப்போது வரவேற்பு கிடைச்சது. எக்கச்சக்கமான படங்களும் நடிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் நடிகர் கமலஹாசனை காதலித்து வந்த ஸ்ரீவித்யாவிற்கு அந்த காதல் கைகூடவில்லை. அதன் பிறகு அவர் திரையுலகில் உள்ள வேறொரு நபரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த வாழ்க்கை அவருக்கு சுமூகமாக அமையவில்லை. தொடர்ந்து காசுக்காக ஸ்ரீவித்யா வேலைக்கு அனுப்பி வந்தார் இந்த நபர். இதனால் அதிக மன அழுத்தத்திற்குள்ளான ஸ்ரீவித்யா தொடர்ந்து மது அருந்த ஆரம்பித்தாராம். இந்த மது பழக்கம் எல்லை கடந்து போய் கடைசியில் கணவனையும் விவாகம் செய்து விட்டாராம். ஸ்ரீவித்யா மேலும் மது பழக்கத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு பிறகு சீக்கிரம் அவர் இறந்து விட்டார் என்று கூறப்படுகிறது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.